வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 4 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. ஏற்கனவே தமிழ்நாட்டின் வானிலையில மழைப்பொழிவு எங்கெல்லாம் இருக்கும் என்பதை அறிவித்திருக்கிறோம். 6ஆம் தேதி வளிமண்டல சுழற்சி தென்கடலோரத்தில் உருவாக போகிறது என்பதையும், அதன் மூலமாக தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது என்பதையும், மாலை இரவு வெப்பசலன இடிமழைப்பொழிவு தொடங்க போகிறது என்பதையும், இப்பொழுது இழுக்கக்கூடிய நிகழ்வு மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசத்தில் மேற்கு நோக்கி ராஜஸ்தான் பகுதியை நோக்கி நகர்கிறது என்பதையும், அது ராஜஸ்தான் போய் அமைந்து கொண்டு மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் ராஜஸ்தான் பகுதிக்கு கனமழை பொழிவை வரக்கூடிய நாட்களிலே பாதிக்கும் மழைப்பொழிவை மூன்று மாநிலங்களுக்கும் கொடுக்கும் என்பதை நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் மேலும் எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை பார்ப்போம். வரக்கூடிய 12 மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி குஜராத்தோட கிழக்கு பகுதி, அதாவது மகாராஷ்டிரா எல்லையோரம், அப்படியே ராஜஸ்தான் எல்லையோரம், அதாவது மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதி, பெரும்பாலும் பரவலாகவே மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிரா உள்பகுதி வரைக்கும், இதுல குஜராத் பகுதிக்கு மிக கனமழை பொழிவு காத்திருக்கு. இந்தோர் மற்றும் அகமதாபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் சூரத் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நிறைய மழைப்பொழிவு இன்றைக்கு காத்திருக்கு. அதே போல இமயமலை ஒட்டிய பகுதி தொடங்கி மும்பை வரைக்கும், அதே போல ஒடிசா எல்லையோரம், ஆந்திர எல்லையோர ஒடிசா தொடங்கி ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு. இன்றைக்கு அதீத மழைப்பொழிவு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவோட வடக்கு பகுதி, குஜராத்தோட எல்லை பகுதி, ராஜஸ்தான், மத்திய பிரதேச உத்தரப்பிரதேசத்தோட மேற்கு பகுதி இதுல இருக்கு. இது நாளை இந்த நிகழ்வு மேலும் மேற்கு நோக்கி நகரும் போது எங்க அதிக மழைப்பொழிவை கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா அகமதாபாத் மற்றும் நாசிக், மும்பை, சூரத் சுற்று வட்டாரம், இந்தோர், இன்னும் சொல்ல போனால் மகாராஷ்டிராவோட ஒடிசா எல்லையோரம், சரி மகாராஷ்டிராவோட குஜராத் எல்லையோரம், ஒட்டுமொத்த குஜராத், ராஜஸ்தானோட தெற்கு பகுதி மற்றும் மேற்கு கிழக்கு பகுதி, இங்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவு. அதே போல மத்திய பிரதேசத்தோட போபால் மற்றும் டெல்லிக்கு தெற்கு புறம் தொடங்கி ஆக்ரா தொடங்கி ஜான்சி இதெல்லாமே நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. நாளை மறுநாள் இன்னும் அதிகமாக போகுது மழை. அதே இடம்தான் மும்பைக்கும் ஜோத்பூருக்கும் இடையே. இதுல எந்தெந்த மாநிலங்கள் அடங்குதுன்னா மகாராஷ்டிராவோட வடக்கு பகுதி, குஜராத் எல்லையோர பகுதி, ஒட்டுமொத்த குஜராத் மற்றும் டெல்லி உட்பட. டெல்லிக்கு தெற்கே தான் மழை, டெல்லிக்கும் வாய்ப்பு இருக்கு. குவாலியர், அப்படியே ஜோத்பூர் மற்றும் அகமதாபாத்துக்கும் மும்பைக்கும் இடையில தான் நிறைய மழைப்பொழிவு தெரியுது. அப்ப சூரத் உட்பட சூரத்தை மையமாக வைத்து மழைப்பொழிவு தெரியுது. தொடர்ந்து இந்த நிகழ்வு மகாராஷ்டிராவிற்கும் குஜராத்திற்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே ராஜஸ்தான் பகுதிக்கு தீவிரப்படுத்த போகுது. அடுத்த அந்த நிகழ்வு ராஜஸ்தான் பகுதிக்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்துக்க போகுது. ராஜஸ்தான் கூட உதய்பூர் மற்றும் பாலைவன பகுதி ராஜஸ்தான்ல கூட மழை பெய்ய போகுது. அதாவது எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜோத்பூர் தொடங்கி மும்பை வரைக்கும். இன்னும் சொல்ல போனால் நாசிக், அக்யூரேட்டா சொல்ல போனால் நாசிக் தொடங்கி அந்த பாலைவன பகுதி வரைக்கும் ராஜஸ்தான்ல பெரும்பாலும் அகமதாபாத் அதன் சுற்று வட்டாரம், சூரத் சுற்று வட்டாரம் மற்றும் உதய்பூர் தொடங்கி உதய்பூர் மும்பை இடைப்பட்ட பகுதி தான் அதிக மழை. மும்பைக்கு அறிவிக்கிறது தான் மும்பைன்னு, மும்பைக்கு பாதிக்காது, இருந்தாலும் மும்பைக்கு கனமழை இருக்கு. நாசிக் தொடங்கி உதய்பூர் வரைக்கும் அப்படியே அகமதாபாத் சூரத்தை மையமாக வைத்து நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது இந்த நிகழ்வு. இதுலயே அப்படியே படிப்படியா தென்மேற்கு பருவமழையும் அதாவது அடுத்ததாக வரக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் உருவாகக்கூடிய இடத்துல கொஞ்சம் சாரல் மழை, தூறல் மழை, இடிமழை இதெல்லாம் லேசாக தொடங்கும் கேரளாவில். இதெல்லாம் பெரிய பாதிக்கிற மழை இல்லை. மழைப்பொழிவு நாடெங்குமே இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் பாதிக்கும் மழை, மேகவெடிப்பு மழை என்பது எச்சரிக்கக்கூடிய இடம் ராஜஸ்தான் குஜராத் எல்லையோரம், மகாராஷ்டிரா குஜராத் எல்லையோரம். குஜராத்தை மையமாக வைத்து சூரத்திற்கும் உதய்பூருக்கும் இடைப்பட்ட அகமதாபாத் சூரத்திற்கெல்லாம் அதிக மழைப்பொழிவு காத்திருக்கு. அதுதான் நம்ம எச்சரிக்கையை நம்ம சொல்றோம். இது தொடர்ந்து அந்த இடத்துல மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கும். விரைவில் செயலிழந்து போயிடாது. அரபிக்கடல் காற்று குளிர்விக்கும் காற்று கிடைக்க, அதாவது அரபிக்கடல் எப்படி ஒண்ணுன்னா வடக்கிருந்து வரக்கூடிய அரபிக்கடல் வழியாக வந்து இறங்கக்கூடிய குளிர்விக்கும் காற்று கிடைக்க, அரபிக்கடலிலிருந்து ஏறக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று வெப்ப நீராவி கிடைக்க, காற்று சுழற்சியிலிருந்து வங்கக்கடலிருந்து நீராவி காற்றை கொண்டு வந்து இங்கே அகமதாபாத் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியில் குவிக்க பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு வந்து வரக்கூடிய நாளை 5 நாள் கழிச்சு தான் போகும். அதாவது 4, 5, 6, 7, 8ஆம் தேதிக்கு அப்புறம் தான் பாகிஸ்தானுக்குள்ளாரே போகும், அங்கே போய் செயலிழக்கும். அதனால மழைப்பொழிவு நிறைய காத்திருக்கு. வரக்கூடிய ஒரு வாரம்னு சொல்லலாம். குஜராத், ராஜஸ்தான், மகாராஷ்டிராவின் ராஜஸ்தான் எல்லையோரம் நாடெங்கும் மழைதான், நாடெங்கும் மழை. அடுத்த நிகழ்வு வரக்கூடிய 10ஆம் தேதி உருவாக போகிறது. 8ஆம் தேதி 6ஆம் தேதியே மன்னார் வளைகுடாவை ஒட்டி இலங்கையை ஒட்டி வளிமண்டல சுழற்சி இது இருந்து கொண்டே இருக்க 10ஆம் தேதி புதிய நிகழ்வு வங்கக்கடலின் ஒடிசா ஆந்திர பிரதேச கடலோரம் உருவாகி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி வழியாக, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி வழியாக கரையை கடந்து அது தொடர்ந்து வரக்கூடிய 10லிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஹைதராபாத் உள்ளிட்ட தலைநகர் விசாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதியெல்லாம் மழைப்பொழிவு நிறைய தெரிகிறது. வரக்கூடிய 12, 13, 14 செப்டம்பர் 12, 13, 14 இது ஒட்டுமொத்த தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்துக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே 15, 16, 17 கரை கடக்க தொடங்கி அது மும்பைக்கு போகும். ஏற்கனவே நம்ம சொன்னதுதான், மும்பைக்கும் குஜராத்துக்கும் போகும். மும்பைக்கு போயிட்டு குஜராத் போகும். ஏற்கனவே இப்ப போயிட்டு இருக்கிறது எங்க போகுது? ராஜஸ்தான் போகுது. அடுத்தது மும்பை, மகாராஷ்டிரா மும்பைக்கு போய் சூரத் போய் அதுவும் குஜராத்துக்கு போகும், வடக்கு நோக்கி போகும். அரபிக்கடல்ல இறங்காம வடக்கு நோக்கி போகும். அப்ப பாருங்க, தென்மேற்கு பருவமழை பாகிஸ்தான்ல விடைபெறுவது தாமதமடையும். ஆக தென்மேற்கு பருவமழை சரியாக அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கும் தென்னிந்தியாவில். மிக மெல்ல தான் தென்மேற்கு பருவமழை பின்வாங்கும். அடுத்த நிகழ்வு விசாகப்பட்டினத்திற்கு தெற்கே மசூலிப்பட்டினம் வழியாக தெலுங்கானா தெற்கு பகுதி வழியாக மகாராஷ்டிரா வழியாக கோவா மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதிக்கு போகும். அப்போ இதெல்லாம் வழித்தடம்லாம் புரிஞ்சுக்கிங்க. நிறைய மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய இடம். அடுத்த நிகழ்வுல ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஹைதராபாத், விசாகப்பட்டினம், விஜயவாடா போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த மாத இறுதியில நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. ஹைதராபாத்துக்கு 11, 12, 13, 14 மிக கன மழைப்பொழிவு காத்திருக்கு. அதிக மழைப்பொழிவு எல்லாம் இருக்கிறது. ஆக அடுத்தடுத்த நிகழ்வு கொஞ்சம் கொஞ்சமாக ஒடிசா என்பது வடக்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் மத்திய ஆந்திர பிரதேசம், பிறகு தெற்கு ஆந்திர பிரதேசம் என்று வந்து வடகிழக்கு பருவமழை காலத்துல தமிழ்நாட்டிற்கு நிகழ்வை கொடுக்க தொடங்கிடும். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வானிலிருந்து விவசாயம் செய்திருங்கள். நன்றி.